உலோகங்கள் எப்போ கண்டுபிடிச்சாங்களோ, அதாவது உப்பு கலந்த உணவுகளை சமைச்சு எப்போ சாப்பிட்ற வழக்கம் எப்போ அதிகரிச்சுன்னு தெரியுமா? சமைச்சு சாப்பிட்ற வழக்கம் எப்போ அதிகரிச்சதுன்னா, எப்போ அடிமையானாங்க சமைச்சு சாப்பிட்ற உணவுகளுக்கு எப்போ அடிமையாங்கன்னா, உப்பு கலந்து சமைச்சாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து உப்பு கலந்து சமைப்பது, அப்புறம் இனிப்பு கலந்து சமைப்பது, இந்த ரெண்டு வழக்கமும் வரும்போது தான் வந்து அவங்க வந்து அந்த சமைக்கிற வழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க. இன்னொன்று வந்து முதல்ல எதுக்கு அடிமையாக இருப்பாங்க அப்படின்னா, உப்பு கலந்து சமைப்பதற்கு தான் அடிமையாக இருப்பாங்க. அப்புறம் வந்து என்னன்னா, சமைப்பதற்கு அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னா, முதல்ல சமைக்கின்ற உணவுகளை சாப்பிடுவதற்கு எப்படி அடிமையாகிறாங்கன்னா, உப்பு சேர்க்கும்போது அவங்க அதுக்கு அடிமையாகிறாங்க. அப்புறம் என்ன ஆகுன்னா, உப்பு சேர்த்து சமைச்சு சாப்பிடும்போது அல்லது இனிப்பு சேர்த்து சமைச்சு சாப்பிடும்போது, முக்கியமாக உப்பு தான். அப்போ சமைச்சு சாப்பிட்றதுக்கு இவங்க அடிமையாகிறாங்க. சரி, சமைச்சு சாப்பிட்ணும், அதற்கு அப்போ தான் என்ன தேவை? பாத்திரம் தேவை. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, மண்பானையை தயாரிக்கிறாங்க. மண்பானையை தயாரிக்கிறாங்க. ஏன்னா சமைச்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிற அந்த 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 விஷயத்துக்கு இவங்க அடிமையாயிட்டனால அதற்கு என்னென்ன தேவை அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வந்து மண்பானை தேவைப்படுது. சரி, இதுக்கு இதை விட இன்னும் பெட்டராக என்ன தேவை? மண்பானையை விட வேறு என்ன? உலோகங்களாலான பாத்திரங்கள், உலோகங்கள் தேவைப்படுது. உலோகங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் மண்பானை செய்யணுன்னா கூட சமைத்து சாப்பிடுவதற்கு உங்களுக்கு வந்து மண்பானை தேவை. இப்படி அப்போ மண்பானை வந்து அப்புறம் தான் செய்கிறான். அப்புறம் தான் வந்து மண்பானை செய்வதில் ஆர்வம் காட்டுறாங்க. ஏன்னா சமைத்து சாப்பிடுவதற்கு அது ரொம்ப உதவியாக இருக்குது அப்படிங்கிறனால மண்பானை செய்கிறாங்க. அப்படியே தான் வந்து இந்த சமைச்சு சாப்பிட்ற வழக்கம் தான், அதாவது உப்பு கலந்து சமைச்சு சாப்பிட்ற வழக்கம், அந்த வழக்கத்துக்கு அடிமையாகிற ஒரு நிலை. அதுதான் என்ன ஆகுதுன்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாவதற்கு காரணமாக இருக்கிறது. இயந்திர அறிவியல் உலகம் ஆரம்பம் என்னது அப்படி தான் இருக்குது. அதனுடைய தோற்றம் என்பது எப்படின்னா, இப்படி தான் அது தோன்றுது, இப்படி தான் அது ஆரம்பமாகுது. அது வரைக்கும் இயற்கையோடு இணைஞ்சு மக்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இயற்கையோடு இணைஞ்சு மக்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சமைச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடிலாம் இயற்கையோடு இணைஞ்சு மக்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணாங்க வந்து, அப்போ அவங்ககிட்ட உலோகங்கள் எதுவுமே இல்லை. அவங்களால ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது. அந்த அளவுக்கு இயற்கையை வந்து எந்த விதத்துலையும் இடையூறு செய்யவே முடியலை, திருத்தவும் முடியலை, அதை சீர்திருத்த முடியலை. இயற்கையே அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். வேறு எதுவுமே அவங்களால செய்ய முடியாது. ஏன்னா அவங்ககிட்ட உலோகங்கள் இல்லை, உலோகங்களாலான கத்தி, அருவா, கடப்பாரை எதுவுமே இல்லை, மண்வெட்டி இல்லை. அதனால் அந்த இயற்கையோட இயற்கையாக அப்படியே அவர் வாழ்ந்து கொண்டு வந்திருந்தார். அப்போ தான் என்ன ஆகுதுன்னா, இவங்க சமைச்சு சாப்பிட்ற ஒரு வழக்கத்துக்கு மாறுறாங்க. என்னென்னலாம் சமைச்சு சாப்பிட்ருப்பாங்க? கடற்கரையில் வந்து உப்பை எடுத்து அந்த உப்பை பயன்படுத்தி, உப்பு இல்லைன்னா சமைச்சு சாப்பிட்ற வழக்கமே வந்து மக்கள்கிட்ட இல்லாமல் போயிடும். உப்பு தான் ரொம்ப முக்கிய காரணமாக இருக்குது. உப்பு அல்லது இனிப்பு உணவுகள், ஏதாவது இனிப்பு பொருள், அல்லது வெல்லம், அந்த மாதிரியான விஷயம், நாட்டு வெல்லமோ அந்த மாதிரி ஏதாவது இனிப்பு கலந்து அவங்க சமைச்சு சாப்பிட்ற வழக்கத்துக்கு அவங்க அடிமையாக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு என்ன தேவைப்படுது? மண்பானை தேவைப்படுது.
சமைத்து சாப்பிடுவதற்கு மண்பானை தேவைப்படுது. அப்புறம் வந்து மண்பானையில் அவங்க சமைச்சு சாப்பிட்றாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, சமைச்சு சாப்பிடும்போது, அது உப்பு கலந்து சமைச்சு சாப்பிடும்போது அல்லது வேறு ஏதாவது இனிப்பு பொருள் கலந்து சமைச்சு சாப்பிடும்போது உடலில் அதிக வலிமை ஏற்படுகிறது. ரொம்ப உடலில் வந்து ரொம்ப வலிமை ஏற்படுது. ஏன்னா ஒரு இயற்கையாக பச்சை காய்கறிகள் சாப்பிடும்போது, பழங்களை சாப்பிடும்போது ஏற்படாத வலிமை வந்து சமைச்சு சாப்பிடும்போது பன்மடங்கு வலிமை ஏற்படுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து அந்த வலிமை என்பது அந்த வலிமையை வச்சுக்கிட்டு வித்தியாசமாக ஏதாவது பண்ணணும், யாராலையும் செய்ய முடியாத விஷயங்கள் ஏதாவது செய்யணும், அது மாதிரி விஷயங்களை அவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் உலோகங்கள் வந்து அவங்கள வந்து உலோகங்களை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது உலோகங்களை வச்சுக்கிட்டு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அதுக்கு ஆயுதங்களை தயாரிக்கிறாங்க, அப்புறம் ஆயுதங்களை உருவாக்குறாங்க. அப்புறம் வந்து.